சென்னை ஏர்போர்ட் டு மும்பை செல்கிறோம். சீரடி செல்வதற்கு, சீரடி சாய்பாபா கோயில் செல்வதற்கு. சென்னை டு மும்பை, சென்னை விமானம் நிலையம் பாருங்கள். உள்ள நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
இங்கே பாருங்க.
ஓகே, பாய்.
இப்படி உட்காருங்க, இங்கே உட்காருங்க, இதில் உட்காருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அனுபவம் இருந்துச்சுன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி சரி, நீ எல்லாத்தையும் மேலே வச்சுட்டு எப்படி உட்காருவாங்க?
Okay, Chennai to Mumbai, Mumbai to Shirdi Shani Shingnapur சுற்றுப்பயணம்.
இங்கிட்டு திரும்ப.
இந்த பயணம் பிடித்திருந்தால் கமெண்டில் எழுதவும். Thank you, bye.
அப்படியே திரும்புங்க அந்த.
இப்படி வாங்க சார், சார் இப்படி வாங்க. அவங்கள தனியாக எடுக்கணும்.
ஆ ஆ
எடுத்தீங்களா? நீங்கள் இங்கே வாங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம், வீடியோ இது ஃபோ இது ஃபோட்டோ கீழே இருக்குது ஃபோட்டோ. ஆ இல்லை இருக்கட்டும், அந்த இது ஃபோட்டோ இது.
இது வீடியோ கட் பண்ணிடுறேன். ஆ சரி. ம் அப்படியே நில்லுங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. சென்டர் சென்டராக இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அங்கே அங்கே பாரு.
ம் சூப்பர். வீடியோ ஓடிக்கிட்டு தான் இருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம், அந்த செல்ஃபி எடுப்போம் அப்படியும்.
ம் இந்தாங்க, கட் பண்ணிக்கோங்க.
ஆ,
எடுங்கங்க.
போதும், வீடியோ கட் பண்ணுங்க.
ஃபோட்டோ எடுத்துருக்கு.
ஆ, எடுத்துருக்கீங்களா?
ஐயோ
ஆமாம், எடுத்து எடுத்து.
Super, thank you.
ah போ வந்து இதில்
Ah cut பண்ணிக்கோங்க. இப்போ ஈரோடு நல்லா உங்களுக்கு தெரியுமா?
அங்கே ஆர்டர் பண்ணி அப்போ வியாபாரம் பண்ணல கொரோனா டைமில்.
ஆமாம் சார்.
ஆ
இதுக்குள்ள ஃபஸ்ட்டு கடன் தானே.
Okay okay okay.
ஏன் வீடியோவே போடுறீங்கண்ணா? அதுவும் சேர்த்து எடுத்துருவீங்களா?
பாட்டு போடுவோம், ஏதாவது பாட்டு கேட்டு போகிறோம்.
அப்படியாண்ணே?
ஆமாம்.